annamalai அவர்கள், இவரை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கேட்க விரும்புகிறேன். தலைவரா அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
அவங்க கட்சியினரே வருத்தப்படும் அளவுக்கு தான் அவரோட தலைவர் அவரோட செயல்பாடு இருக்குது. ஸ்டாலின் தொகுதின்னு சொல்லிட்டு கொளத்தூருக்கு போயிட்டு கணுக்கால் அளவு தண்ணியில் ஒரு போட்டெல்லாம் விட்டது மக்கள் வந்து நகைச்சுவையாக தான் பார்த்தாங்க. இன்னொன்று, நீங்கள் எந்த நேரத்தில் ஒரு கட்சியை விமர்சிக்கணும், எப்போ பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் ஒரு அரசியல் தலைவருக்கு புரிதல் இருக்கணும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்ண அடி முட்டாள்களையெல்லாம் நான் சந்திச்சிருக்கேன். என்னோட இந்த இப்போ 18 வருஷம் சர்வீஸும் சரி, அதுக்கு பிறகும் சரி, இவெல்லாம் எப்படி பாஸ் பண்ணான்ற எண்ணம் வர்ற மாதிரி பல பேர் சந்திச்சிருக்காங்க. annamalai இந்த கேட்டகரியில் தான் வருவார் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். பிஎல் சந்தோஷோட செல்வாக்கு எப்போ சரிதான், அப்போ அன்னைக்கு Annamalai days will be numbered. இந்த புது பணக்காரன் அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்தில் கொடை பிடிப்பான்ற பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் மோடி பிஹேவியரை நான் பார்க்குறேன். லட்சக்கணக்கான ரூபாய்க்கு காளான்னு, கூலிங் கிளாஸ், இந்த மாதிரி விலை உயர்ந்த கூலிங் கிளாஸு, தான் பேரை கோர்ட்லேயே நெஞ்சுக்கிட்டு போடுறது. ஸோ மோடி வந்து ஒரு கடுமையான தாழ்வு மனப்பான்மையால் அவதிப்படுகிறார்னு தான் நான் பார்க்குறேன். இதெல்லாம் அவரால் சின்ன வயசில் அனுபவிக்க முடியல. இன்றைக்கி கையில் அதிகாரம் வந்துச்சு, டாக்ஸ் பேஸ் மணியில் வாங்கு. ஒபாமா வந்து இங்கே வரும்போது அவர் நரேந்திர தாமோதாஸ் மோடின்ற எம்ப்ராய்டரி பண்ண கோட்டை வந்து இவர் போட்டிருக்காருன்னா எவ்வளோ கேவலமாக நினைப்பார் அமெரிக்க அதிபர். இதை வச்சு மட்டும் இது பண்ணலன்னா ஒரு மனிதனோட நடத்தை பிஹேவியர் வச்சு தாங்க இவர் எப்படிப்பட்டவர்ன்றது இது பண்ண முடியும். 7 வருஷமாக நீங்கள் ஆட்சி நடத்திருக்கிற லட்சணத்தை தான் ஊரே பார்க்குதே.
வணக்கம் MaayaM Studios நேயர்களே. savukku shankar அவர்கிட்ட நிறைய கேள்விகளை கேட்க போகிறோம். அவரும் நிறைய விஷயங்களும் பதிலாக கொடுக்க போகிறாரு. நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கார்த்திக். நல்லா இருக்கேன் கார்த்திக்.
நல்லா இருக்கீங்க. தமிழகத்தில் மலரோ மலருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் உண்மையிலேயே?
நான் எடுத்த எடுப்பில் பிளண்ட்டாக வந்து இல்லைங்க வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், இல்லை வளர்ந்துருன்னு சொல்ல மாட்டேன்.
இப்போ அங்கங்கே இதழ்கள் முளைச்சிருக்கு, எம்எல்ஏஸ் உருவாயிருக்காங்க.
ஆமாம் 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 எம்எல்ஏஸ் இதை வந்து நான் அது பெருசாக எடுத்துக்கல.
ம்
நான் என்ன காரணம்னா, அதிமுக கூட்டணி இல்லாமல் அவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா இது ஒரு வேலிட் பாயிண்ட்டாக எடுத்துக்குவேன்.
ம் ம் ம்
இந்த அதிமுகவோட வாக்குகளின் உதவியோடு தான் அவர்கள் வந்து ஜெயித்திருக்கிறார்கள். இன்னொன்று, அதில் ஜெயித்த one of the leader Nainar Nagendran அவர் தான் அதிக வாக்கு வித்தியாசத்தில். அவர்லாம் வந்து ஒரிஜினல் அதிமுக காரர் தானே அவர். அதனால் வந்து அவர்கள் பெரிய அளவில் இந்த எம்எல்ஏ வெற்றியை வச்சு அவங்க வளர்ந்துட்டாங்கன்றதை நான் சொல்ல மாட்டேன். வளரவே மாட்டாங்கன்ட்டு ஏன் வந்து நான் சொல்ல தயங்குறேன்னா, வளரவே மாட்டாங்கன்னு நான் உறுதியாக சொல்கிறதுக்கு ஏடிஎம்கே dmk ரெண்டுமே வலுவாக இருக்கணும். இன்றைக்கி அதிமுக தேய்மானம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. தலைமை இல்லாமல் கட்சி பிசு பிசுத்து போய் கலகலத்து போயிட்டுருக்கு. அரசியலில் வெற்றிடம்ன்றதே இருக்காது. அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய வகையில் பாஜக தன்னை வளர்த்து கொண்டிருக்கிறது. இதனால் பார்க்க முடியுது. அரசியல் இப்போ வெற்றிடம் இருக்காது. நீங்கள் இப்போ இருக்கும்போது இன்னொன்று, நீங்கள் தமிழகத்தில் நீங்கள் எப்போவுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக எதிர்ப்பு வாக்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகம். அவனுக்கு என்ன சேனல் எங்கே ஓட்டு போடுவான்? இவ்வளோ நாள் ஏடிஎம்கே இருந்துச்சு, சரி வேணாம் அப்படின்னு போய் போட்டுக்கிட்டு இருந்தான். இன்றைக்கி அந்த கட்சியே இல்லைன்னு சொல்லும்போது அவன் என்ன பண்ணுவான்? இன்றைக்கி திமுக உறுதியாக எதிர்க்கிற ஒரே கட்சியாக தன்னை நிறுவி கொண்டிருக்கிறது எந்த கட்சி?
அதிமுக பிஜேபி இப்போ நிரூபிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
பிஜேபி. நிரூபிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
ம்
நாளைக்கு இன்னும் ஏடிஎம்கே பலவீனமாச்சுன்னா
அப்போ நீங்கள் சொல்கிறது வாய்ப்பு இருக்குது.
அது எல்லாமே வந்து திமுக மற்றும் அதிமுக தலைவர்கள் கையில் இருக்குது. அதிமுக தலைவர்கள் பற்றி இப்போதைக்கு பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் வளரவே வளராதெல்லாம் சொல்லவே முடியாது.
இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க. அப்படியே நம்ம பாஜகவோட தலைவர் இருக்கார்ல, மாநில தலைவர் annamalai அவர்கள், இவரை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கேட்க விரும்புகிறேன். தலைவரா அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
அவங்க கட்சியினரே வருத்தப்படும் அளவுக்கு தான் அவரோட தலைவர், அவரோட செயல்பாடு இருக்குது. திமுக அரசை வந்து விமர்சிக்கிறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு திமுக அரசுக்கு எதிராக எதை ஸ்டார்ட் பண்ணாங்க பிஜேபி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து முருகன் இருந்தப்போ வேல் யாத்திரை அப்படின்ட்டு வந்து ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் annamalai வந்து பண்ண பெரிய பாலிடிக்ஸ் எது அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு சிலையை வந்து நீங்கள் ரோட்டில் வைக்கிறதுக்கு விடலைன்னா திமுக ஆட்சியே இருக்காது அப்படின்னாரு. அதற்கு பிறகு நீங்கள் அவர் நடத்தக்கூடிய இந்த பத்திரிகையாளர் சந்திப்புலாட்டு இன்றைக்கி வந்து இப்போ வந்து என்ன போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாரிதாஸ் கைதை வந்து கண்டித்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு 8 மாதம் கடந்திருக்கும்னு நினைக்கிறேன், 10 மாதம் ஆயிருக்கும் அவர் annamalai தலைவராகி. annamalai தலைவராகி 10 மாதங்கள் ஆன பின்னும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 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 annamalai இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு கேள்வியை கேட்டார், annamalai இது போல் ஒரு அறிக்கை விட்டார், திமுக அரசை வந்து தடுமாற செய்து விட்டார் அவரது கேள்விகள் மூலமாக அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை கூட உங்களால் ரீகலெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவர் annamalai போயிட்டு அவர் வந்து திமுக அரசு வெள்ள நிவாரணப் பணிகளை முழுமையாக சரிவர செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை சுமத்துறதுக்கு வந்து அவர் வெள்ளம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அரசு உதவி இல்லாத பகுதிகளுக்கு போயிருக்கணும். ஸ்டாலின் தொகுதின்னு சொல்லிட்டு கொளத்தூருக்கு போயிட்டு கணுக்கால் அளவு தண்ணியில் ஒரு போட்டெல்லாம் விட்டது மக்கள் வந்து நகைச்சுவையாக தான் பார்த்தாங்க. இன்னொன்று, நீங்கள் எந்த நேரத்தில் ஒரு கட்சியை விமர்சிக்கணும், எப்போ பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் ஒரு அரசியல் தலைவருக்கு புரிதல் இருக்கணும். ஒரு நாள் 2 நாள் மழையில் தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா அன்றைக்கி நீங்கள் கவர்மெண்ட்டை அட்டாக் பண்ணலாம். 10 நாள் தொடர்ந்து மழை பெய்யுது, அதுவும் 100 வருஷம் மழைன்னு சொல்லும்போது அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த அரசாங்கம் எதுவும் செய்யலைன்னு சொன்னால் ஜனங்களே கேட்க ஆரம்பிச்சாங்க, யோ 100 வருஷம் பெய்யாத மழை இப்போ நீங்கள் பெஞ்சிருக்கு, எந்த கவர்மெண்ட்டு தான் பண்ணிட முடியும் அப்படின்ட்டு ஒரு இது எடுபடும். annamalai வந்து தலைவரான பிறகு வந்து பிஜேபி தமிழகத்தில் வளர்வதை விட தேய்மானம் அடைவதற்கான வேலைகளை அவர் அதிகம் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா அந்த போஸ்ட்டுக்கு அவர் தகுதி இல்லை அப்படின்னா வேற யார் அந்த இடத்துக்கு தகுதின்னு சொல்லுவீங்க?
அது பிஜேபி யாரையாவது தேர்ந்தெடுத்து போட்டுக்கிறாங்க. நான் இல்லை, அது நிறைய பேர் இருக்காங்க.
ஒருத்தர் கூட அதில் கிடையாது அப்படி.
நார்மலாக பிஜேபி வந்து ஒரு மாநிலத்தோட கட்சிக்கு தலைவராக போடுவதெல்லாம் வந்து யாரை போடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 20-25 வருஷம் ஆர்எஸ்எஸில் வேலை பார்த்தவங்கள தான், எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்கள தான் போடுவாங்க.
ஆனால் annamalai அவர்களுக்கு அது சம்மதம்.
annamalai வந்து அவர் ஐபிஎஸ் முடிச்சுட்டு வந்தார், கட்சியில் சேர்றாரு, சேர்ந்து ஒரு 8வது மாதம் annamalai யை வந்து ஸ்டேட்டு பிரசிடெண்ட்டாக ஆக்கிட்டாங்க.
தலைவராகிட்டாங்க.
இது அவங்க கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவங்க கட்சியில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து 20 வருஷம் 30 வருஷம் ஆர்எஸ்எஸோட பல்வேறு அமைப்புகளில் வேலை செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. அவர் மாதிரி அந்த 20 வருஷம் 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்குலாம் annamalai ஐபிஎஸ் முடிச்சிட்டாருன்னு வந்து அவங்களுக்குலாம் உத்தரவு போடும்போது இவங்கெல்லாம் எப்படி பார்ப்பாங்க? அதனால் இப்போவே annamalaiக்கு கட்சிக்குள்ளேயே ஒத்துழைப்பு குறைவாக இருக்கிறதுன்ட்டு தான் நான் கேள்விப்படுறேன்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்னால் அவருக்கு நிர்வாகத்திறன் கண்டிப்பாக இருக்கும். இருந்ததுனால தான் அந்த போஸ்ட்டுக்கு அவரை போட்டிருப்பாங்கன்னா சும்மா இல்லை, படித்து வரணும் அது. அப்படி இருக்கிறப்ப என்னோட பார்வையில் annamalai நல்ல தலைவராக இருக்கார். ஆனால் நீங்கள் சொல்கிறத கொஞ்சம் அங்கே ஒப்புமைப்படுத்தி பார்க்க வேண்டியதாக இருக்குது. கூட இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா தான் இவர் மேலே வர முடியும், இல்லைன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துக்கலாமா?
தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் என்னதான் ஒரு சிறந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருந்தீங்கன்னாலும், நீங்கள் ஒரு 20 வருஷம் சர்வீஸ் ஆன ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருந்தீங்கன்னாலும் அரசியல்ன்றது வேறு.
அரசியலில் சில நேரங்களில் சில விஷயங்களைத்தான் பேச வேண்டும், சில விஷயங்களை பேசக்கூடாது. இது போல் நீங்கள் டைமிங்க்கு வந்து பல்வேறு முடிவுகளை எடுக்க வேண்டி வரும். நீங்கள் அங்கே நீங்கள் ஆஃபீஸராக இருக்கும்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் ரிட்டையர் ஆகிறது வரைக்கும் எதிர்த்து பேச முடியாது. இங்கே அப்படி இல்லை. நீங்கள் இன்றைக்கி தான் வர்றீங்க, அவன் 30 வருஷமாக கட்சியில் இருப்பான். நீங்கள் ஓவராக வந்துட்டு அதிகாரம் பண்ணிங்கன்னா அவன் எங்கே திருப்பி எங்கே உங்களுக்கு தொல்லை கொடுப்பான்னு நீங்கள் சொல்ல முடியாது. இந்த சிக்கல் annamalai க்கு இருக்குது. நீங்கள் சொன்னீங்க ஒரு நிர்வாக திறமையெல்லாம் இருக்கும்ட்டு. நான் இப்போ ஒரு நூற்றுக்கணக்கான ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை பார்த்துருக்கேன். ஜஸ்ட் அந்த எக்ஸாம் முடிச்சுட்டாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் கிளியர் பண்ணிட்டாங்கன்றதுனாலே அவர்கள் அறிவாளின்ற முடிவுக்கு வந்துடாதீங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்ண அடி முட்டாள்களையெல்லாம் நான் சந்திச்சிருக்கேன். என்னோட இந்த இப்போ 18 வருஷம் சர்வீஸும் சரி, அதுக்கு பிறகும் சரி, இவெல்லாம் எப்படி பாஸ் பண்ணான்ற எண்ணம் வர்ற மாதிரி பல பேர் சந்திச்சிருக்காங்க. annamalai இந்த கேட்டகரியில் தான் வருவார் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன்.
ஓ,
ஏங்க ஒரு இன்னைக்கு திமுக அரசை விமர்சனம் பண்ணுங்க, இதுக்கு ஸ்டேட்டோட டிஜிபி மேலெல்லாம் பர்சனல் அட்டாக் பண்ணுறதுக்கான தேவை என்ன? சைலேந்திர பாபு சைக்கிள் ஓட்ட தான் லாய்க்கெல்லாம் எதுக்கு பேசுகிறீங்க? சிஎம் உத்தரவு போடாமல் மாரிதாஸ் சைலேந்திர பாபு தன்னிச்சையாக கைது பண்ணியிருப்பார். சிஎம் டிசிஷன் தானே, கவர்மெண்ட்டை நீங்கள் அட்டாக் பண்ணுங்கள். சைலேந்திர பாபு எதுக்கு தனிப்பட்ட முறையில் அட்டாக் பண்ணுறீங்க? இந்தியாவில் இருக்கும் காவல்துறைகளிலே தமிழக காவல்துறை மோசமான காவல்துறைன்ற இதெல்லாம் எதுக்கு? இதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆஃபீஸர் பேசுகிற பேச்சா? ஒரு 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 அரைக்குறை விவரங்களை தெரிந்தவர் வந்து பொதுவெளியில் பேசும் பேச்சாக தானே இதை எடுத்துக்க முடியும். அப்படித்தான் திரு annamalai நடந்து கொள்கிறார். அவர் வந்து he's a total failure as a politician அப்படின்னு தான் பார்க்கணும்.
அப்போ நீங்கள் சொல்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா மாநில பாஜகவில் தலைமை மாற்றம் கூடிய விரைவில் வாய்ப்பு இருக்குது.
அது annamalai க்கு வந்து கடுமையான அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள் annamalai யை ஆதரிக்கிறவங்க ஆர்எஸ்எஸ்ல இருக்காங்க. குறிப்பாக நான் வெளிப்படையாக சொல்கிறேன், பிஎல் சந்தோஷ், ஆர்எஸ்எஸ் மற்றும் பிஜேபி தலைவர் பிஎல் சந்தோஷ், அவர் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர். அவருடைய ஆதரவு annamalai அவர்களுக்கு இருப்பதால் தான் இவர் இந்த பதவிக்கே நியமிக்கப்பட்டார். அதனால தான் தொடருது. ஸோ பிஎல் சந்தோஷோட செல்வாக்கு எப்போ சரிதா அப்போ அன்னைக்கு Annamalai days will be numbered.
Okay, அடுத்த கேள்வி அந்த கட்சியோட மேலே இப்போ ஒரு பிராண்டாக இருக்கார்ல சார், அவரை பற்றி தான். நம்ம நாட்டோட இப்போதைக்கு ஆட்சியின் முதுகெலும்பாக பார்க்கப்பட்டு இருக்க ஒரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவரோட அலை எந்த அளவு வீசுச்சு, வாக்கு வங்கி எந்த அளவு ஃபில் ஆச்சு, எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துருந்தோம். மோடி அவர்கள் என்னதான் வெளியே ஏழை தாயின் மகள்னு சொல்லிக்கிட்டாலும் அவர் உள்ளுக்குள்ளே நிறைய செலவு பண்ணுறாரு, சொகுசான செலவுகள் பண்ணுறாரு. அவர் போடுற ட்ரெஸ் இவ்வளோ விலை, அவர் போடுற செருப்பு இவ்வளோ விலை, ஸ்பெக்ஸி இவ்வளோ விலைன்னு சொல்லிட்டு தனித்தனியாக விலைப்பட்டியெல்லாம் போடுறாங்க. இதை நான் எப்படி பார்க்குறேன், ஒரு பிரதமருக்கு எதிராக முன்வைக்கப்படுற கடுமையான விமர்சனங்களாக பார்க்குறேன். savukku shankar இது எப்படி பார்க்குறேன், புள்ளிவரத்தோடு பேசுவீங்க, உண்மையிலேயே அந்தளவு விலை உயர்ந்த பொருட்களை மோடி அவர்கள் பயன்படுத்துறாரா?
100% இதில் என்னங்க சந்தேகம்?
கொஞ்சம் அப்படியே பட்டியலிட முடியுமா சார்?
வரிசை அவர் போட்டிருக்க அந்த மேபாக்கு கிளாஸு, அவர் அணிந்திருக்கக்கூடிய சூட்டு, இன்னொன்று மற்றதெல்லாம் கூட விடுங்க. எந்த அளவுக்கு ஒரு மனிதன் சுயமோகியாக இருந்தால் தன்னோட பேரை வந்து கோர்ட்டில் நெஞ்சு அமெரிக்க அதிபர் வர்ற அன்னைக்கு அதில் போய் நிற்பாங்க. நீங்கள் ஒரு மோசமான நார்சிசிஸ்ட்டு தான் வந்து இந்த மாதிரி பிஹேவியரை பண்ண முடியும். எவ்வளோ முறை நீங்கள் வந்து உங்களை புகைப்படம் எடுத்து ரசிக்கிறீர்கள், எவ்வளோ முறை கேமராவுக்கு குறுக்க யாராவது வந்தானா பிடிச்சி இவரே கையை பிடிச்சி, இவர் மார்க் ஜூகர்பர்க் ஃபேஸ்புக் அதிபரெல்லாம் வந்து ஒரு பிடிச்சி தள்ளி விட்டது இல்லையா? இதெல்லாம் வந்து இந்த மாதிரி விலையுயர்ந்த ஆடைகள், கண்ணாடி, செருப்பு, இதெல்லாம் வந்து அணிபவர் எப்படிப்பட்ட மனிதர் என்று நான் அசஸ் பண்ணுறேன்னா கடுமையான தாழ்வு மனப்பான்மை உடையவராக நான் பார்க்குறேன். இங்கே பெரிய பணக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செருப்பு கூட போட மாட்டாங்க, சாதாரண வேட்டி கட்டிட்டு போவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, செட்டியார்ஸில் நிறைய பேர் இந்த மாதிரி நீங்கள் பார்க்க முடியும். இந்த புது பணக்காரன் அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்தில் கொடை பிடிப்பான்ற பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் மோடி பிஹேவியராக நான் பார்க்குறேன். லட்சக்கணக்கான ரூபாய்க்கு காளான்னு, கூலிங் கிளாஸ், இந்த மாதிரி விலை உயர்ந்த கூலிங் கிளாஸு, தான் பேரை கோர்ட்லேயே நெஞ்சுக்கிட்டு போடுறது. ஸோ மோடி வந்து ஒரு கடுமையான தாழ்வு மனப்பான்மையால் அவதிப்படுகிறார்னு தான் நான் பார்க்குறேன். இதெல்லாம் அவரால் சின்ன வயசில் அனுபவிக்க முடியல. இன்றைக்கி கையில் அதிகாரம் வந்துச்சு, டேக்ஸ் பேஸ் மணியில் வாங்கு. காஷி ரெனோவேட்டட் கோயிலை திறந்து வச்சார்ல அன்றைக்கி, நேற்று பூரா காஷியில் தான் இருந்தார். நேற்று மட்டும் 4 ட்ரெஸ்ஸு, நீங்கள் அன்றைக்கி பூரா அங்கே தான் இருக்க போகிறீங்க. இப்படி பண்ணுறவங்க நீங்கள் இது யார் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க? திரைப்பட நட்சத்திரங்கள் மாற்றி மாற்றி ஃபேஷன் மாடல்ஸு. இவர் அப்படி பண்ணுறாருன்னா இவர் வந்து மாடலாக இருக்க தான் லாயக்கானவர், இந்தியாவின் தலைவராக இருக்க லாயக்கில் என்ற முடிவுக்கு தான் வர முடியும்.
ஓகே, ஒரு பக்கம் பார்த்துறோம், இன்னொரு பக்கம் பார்க்கலாம் சார். இவர் இந்தியாக்குள்ளே உட்காந்துருக்கவர் கிடையாது. பல நாடு தலைவர்களை சந்திக்கணும், பெரிய பெரிய தொழிலதிபர்களை பார்த்து பேசணும், அதெல்லாம் இருக்குது. இவர் ஒருத்தரை வச்சு இந்தியாவை எடை போட்டுற முடியும், அவர் ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வச்சு. இன்கேஸ் இதுக்காக கூட அவங்க அது போல் விலை உயர்ந்த பொருட்களை வச்சு அவங்கள அழகுபடுத்தியிருக்கலாம். அப்படி நம்ம எடுத்துக்க முடியுமா சார்?
உலகம் பூராவும் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து ஒரு நாட்டோட அதிபர் நினச்சார்னா அவர் என்ன விலை உயர்ந்த பொருட்களை வேணாலும் வாங்கி அணிஞ்சிக்கலாம் அப்படின்றத பார்ப்பாங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறீங்கன்னா அந்த நிகழ்ச்சிக்கு தேவையான அவசியமான உடை, அலங்காரம். நீங்கள் வந்து இன்னொன்று, அந்த உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம் இந்த ஃபோட்டோலாம் இன்டர்நெட்டில் தான் இருக்குது, எல்லோரும் பார்க்குறாங்களே, இந்த கிளாஸ் என்ன விலை, அந்த கோட்டு என்ன விலை அப்படின்ட்டு.
ம் ம்
ஒபாமா வந்து இங்கே வரும்போது அவர் நரேந்திர தாமோதாஸ் மோடின்ற எம்ப்ராய்டரி பண்ண கோட்டை வந்து இவர் போட்டிருக்காருன்னா எவ்வளோ கேவலமாக நினைப்பார் அமெரிக்க அதிபர். இதை வச்சு மட்டும் இது பண்ணலன்னா ஒரு மனிதனோட நடத்தை பிஹேவியர் வச்சு தாங்க இவர் எப்படிப்பட்டவர்ன்றது இது பண்ண முடியும். 7 வருஷமாக நீங்கள் ஆட்சி நடத்துகிற லட்சணத்தை தான் ஊரே பார்க்குது. நாட்டை இப்படி வச்சிருக்க, நீ மட்டும் டிசைன் டிசைனாக ட்ரெஸ்ஸு போடுறேன்னு உலக நாடுகள் நினைக்காதா? நீங்கள் அதுக்காக இந்தியாவே அவர்கள் மோசமாக நினச்சிருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. மோடி இப்படிப்பட்டவர், இவ்வளோ நாள் இந்தியா எப்படி இருந்துச்சு, இவ்வளோ நாள் இந்தியாவை ஆண்டவர்கள் எப்படி இருந்தார்கள்ன்றலாம் பார்க்குறாங்கல்ல. 10 வருஷம் பிரைம் மினிஸ்டராக இருந்தார் மன்மோகன் சிங். மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் தான் இந்தியாவில் அதிகமான எண்ணிக்கையில் வந்து ஏழை மக்கள் வறுமை கோட்டிலிருந்து நடுத்தர வர்க்கத்தை நோக்கி நகர்த்தப்பட்டார்கள். மன்மோகன் சிங் இந்த மாதிரி கோட்டு போட்டுட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டா சுற்றினார். அண்டு வந்து மன்மோகன் சிங் ஒவ்வொரு ஃபாரின் ட்ரிப்ஸ் சமயத்துலேயும் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திருக்கார், விமானத்திலே நடத்துவார்.
ம்.
7 வருஷமாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட நடத்தாமல் பத்திரிகையாளர்கள் கண்டால் அஞ்சி ஓடும் ஒரு மனிதர் ஒரு சுயமோகியாக இப்படி costly glass, costly shoe, costly coat இதெல்லாம் போட்டுக்கிட்டு சுற்றும் போது அந்த எந்த அளவுக்கு ஒரு சிறுமையான மனிதர் அப்படின்றத உலக நாட்டு தலைவர்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க.